உதகையில் இரவு முழுவதும் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மரம் ஒன்று சரிந்து விழுந்தது. மேலும் கோடை சீசனுக்காக வைக்கப்பட்டிருந்த சுற்றுலா தலங்களின் பெயர்கள் மற்றும் ஊர் பெயர்கள் கொண்ட பெயர் பலகைகள் காற்றில் கிழிந்து சேதமடைந்தன. காற்றின் வேகம் அதிகரித்ததால் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதையடுத்து அவற்றை அகற்றும் பணியில் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆபத்தான குடியிருப்புகளில் தங்கியிருந்தவர்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். கூடலூர் அருகே வடவயல் பகுதியில் இருபதிற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் ஓட்டு வீடுகள், குடிசை வீடுகள் உள்ளிட்டவையில் ஆபத்தான முறையில் வசித்து வந்தனர். இந்த சூழலில் தற்போது மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் அசம்பாவிதங்களை தவிர்க்க சுமார் முப்பத்தி இரண்டு பழங்குடியின மக்கள் அருகிலுள்ள புத்தூர் வயல் அரசு பள்ளியில் தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள பொதுமக்களையும் முகாம்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கும் பணியில் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
தேனி மாவட்டம் குரங்கணி வனப்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக கெட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக நீர்வரத்தின்றி காணப்பட்ட கெட்டக்குடி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைப்பிள்ளையார் அணைக்கட்டு நீர்வீழ்ச்சியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்நிலையில் கெட்டக்குடி ஆற்றில் பொதுமக்கள் குளிக்கவோ ஆற்றை கடக்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.